Hi, hello guys, welcome back to my channel. நான் உங்கள் Arcot Suresh. இப்போ பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டர் வண்டி தான். XUV500, மஹிந்திரா XUV500. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 5888 சார், ஒரு ஃபேன்சி நம்பர் தான். அது மட்டும் இல்லாமல் 2011 டாப் வேரியன்ட் வண்டி, W8. இதில் பார்த்தீங்கன்னா நாலு வீல் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும். சென்ட்ரல் லாக் எல்லாமே இருக்குது. ஒரு மினி டிவியும் இருக்குது. பக்காவான வண்டி. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட், இது ஆட்டோமேட்டிக்காக மிரர் எல்லாமே பார்த்தீங்கன்னா முடியும். ஒரு டாப் வேரியன்ட் வண்டி வித் ஏர் பேக்கோட இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் தரப்போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவைலபிள் லொகேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு, கண்ணமங்கலம் கூட்ரோட், புத்துக்கோயில் பேக் சைடு, இங்கே தான் அவைலபிள் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க சார். பக்காவாக இருக்குது வண்டி. 7 சீட்டர் வண்டி தான். XUV500லாம் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே 11 மாடல் 6 லட்சம் 7 லட்சம் வித்துருக்காங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் தரப்போகிறோம் அந்த வண்டியை. கஸ்டமர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 4,15,000 கேட்குறாங்க. ஆனால் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அப்டேட் பண்ணுறது எல்லாமே உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டிய நம்பர் 9894402932. டிஸ்பிளே இருக்கு பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you so much, bye.